நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருக்கார். அவருக்கு ரொம்ப வயசாயிருச்சு, இறக்கும் தருவாயில் இருக்கிறாரு. அப்போது அவருடைய பிள்ளைகள் வந்து ரொம்ப பொறுப்பு இல்லாமல் இருக்கிறத பார்த்து அவருக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. ஒரு நாள் மூணு பிள்ளைகளையும் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு வந்து பக்கத்தில் உட்கார வச்சு அந்த விவசாயிக்கிட்ட இருக்கிற நிலங்களை எல்லாத்தையும் மூணு பேர்த்துக்கும் சரி பாதியாக பிரித்து கொடுக்குறாரு. அப்படி பிரித்து கொடுத்தது மட்டும் அல்லாமல் அந்த நிலத்தில் ஓரடி குழி நோண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு புதையல் இருக்குது, அதை நீங்கள் மூணு பேருமா சேர்ந்து அந்த புதையலை சரி பாதியாக பிரித்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி இறந்துடுறாரு. உடனே மூணு பிள்ளைகளும் வந்து தந்தைக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்குகள் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு அதற்கு பின்னாடி அவர் சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த புதையல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுப்பதற்காக முயற்சி செய்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மூத்த மகனுடைய நிலம் முழுவதையும் ஒரு அடி ஆழத்துக்கு மூணு பேருமா சேர்ந்து தோண்டி பார்க்குறாங்க. புதையல் எதுவுமே கிடைக்கவே இல்லை. மூணு பேர்த்துக்கு ஒரே வருத்தம். ஒருவேளை அப்பா வயசானதுனால ரெண்டு அடி தோண்டுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஒரு அடின்னு சொல்லிட்டாரோ என்ன அப்படின்னு நினச்சிக்கிட்டு மறுபடியும் வந்து ரெண்டு அடி தோண்டுறாங்க. மூணு பேருமே சேர்ந்து அந்த மூத்தனுடைய நிலத்தை இன்னும் ஒரு அடி சேர்த்து தோண்டி பார்க்குறாங்க. புதையல் கிடைக்கவே இல்லை. எப்படியும் புதையலை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரெண்டாவது மகன் இருக்கார் இல்லையா, அவருடைய நிலம் முழுவதையும் மறுபடியும் ரெண்டு அடிக்கு தோண்டி பார்க்குறாங்க. அப்பயுமே புதையல் கிடைக்கல. என்னடா இது, ரெண்டு பேருடைய நிலத்தையுமே தோண்டி பார்த்துட்டும் கிடைக்கல. சரி, கடைசியாக இருக்கக்கூடிய நபரினுடைய நிலத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது மகனுடைய நிலத்தையும் ரெண்டு அடி தோண்டி பார்க்குறாங்க. புதையல் கிடைக்கவே இல்லை. மூணு பேருக்கும் பார்த்தீங்கன்னா அப்பா மேலே ரொம்ப கோபம் வந்துருச்சு. என்னடா இது, இவ்வளோ தேடியுமே வந்து புதையல் கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. வருத்தப்பட்டது இல்லாமல் கடைசியாக ஒரு அவங்களுக்கு சந்தோஷமான செய்தியும் கிடைக்குது. சரி, அப்பா தான் இப்படி ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலத்தெல்லாம் நோண்டிட்டோம், அதில் ஏதாச்சும் நம்ம வெள்ளாமை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு விதையை போடுறாங்க. நிலத்தை நல்லா நோண்டி அவங்க அந்த விளைச்சலுக்கு தயார் செய்த மாதிரி இருந்ததுனால விளைச்சல் அமோகமாக வருது. அதை கொண்டு போய் சந்தையில் விற்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய லாபமும் கிடைக்குது. இந்த மாதிரி நாம் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதுக்கு போடக்கூடிய முயற்சி எப்போதுமே வீண் போகவே போகாது. நம்ம ஒரு பலனை எதிர்பார்த்து ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த பலன் கிடைக்கல அப்படின்னாலும் அந்த முயற்சிக்கு உண்டான ஒரு மாற்று பலன் கட்டாயம் நமக்கு கிடைக்கும். அந்த பெரியவர் சொன்ன மாதிரி இவங்களை திருத்தணும் அப்படின்றதுக்காக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களினுடைய மெத்தன போக்கை வந்து சரி செய்வதற்கு பெரியவங்க சில வார்த்தைகள்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதையெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்காத நம்மளுடைய வாழ்க்கைக்கு நல்ல ஒரு கருத்தை தான் சொல்கிறாங்க அப்படின்றத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கலாம். அடுத்ததாக myv three ads எல்லாத்துக்கும் விடை தெரியாத ஒரு கொஷினாக போயிட்டுருக்குது. யாரை கேட்டாலுமே பதில் தெரில அப்படின்ற மாதிரி தான். ஒரு சில நபர்கள் ஒரு சில செய்திகள் சொல்கிறாங்க, ஹப்பெல்லாம் ஓப்பன் பண்ண போகிறாங்க, அப்ளிகேஷன் ரெடியாக இருக்குது, கூடிய சீக்கிரம் எம்டி வந்து பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது எல்லாமே கேட்குறதுக்கு உண்மையிலே எல்லாத்துக்கும் சந்தோஷம்தான். பட் அது எம்டி அவர்களோ அல்லது அவருடைய யூடியூப் சேனலை வந்து சொன்னால் மட்டும்தான் அதை நம்ம மூலியமாக எடுத்துக்கணும். மற்றவங்க சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக அதை நம்ம எடுத்துக்கிட்டு எதிர்பார்ப்போடு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த நாள் வரும்போது அதை வரல அப்படின்னா கண்டிப்பாக வருத்தம் தான். இவ்வளோ நாள் நம்மளுடைய பொறுமை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம், கடலை விட பெருசு அப்படின்னு கூட சொல்லலாம். எம்டி அவர்களுடைய அந்த ஒரு வார்த்தைக்காக எல்லா உறுப்பினர்களும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை கொண்டு வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். அந்த முயற்சி எப்போதும் கண்டிப்பாக வீண் போகாது அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இந்த இன்று ஒரு தகவலில் வந்துச்சு இல்லையா, அப்பா வந்து புதையல் இருக்குது அப்படின்னு சொன்னார், பசங்க நிலத்தை நோண்டினாங்க. புதையல் கிடைக்கலனாலே அந்த விளைநிலத்தை வச்சு அவங்க விவசாயம் செஞ்சு நிறைய லாபம் அடைஞ்சாங்க இல்லையா. அந்த மாதிரி நம்ம இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்துட்டோம், கண்டிப்பாக இந்த பொறுமை நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புங்க, நல்லதை நினைங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.